செல்லம், இன்னைக்கு என்ன நாள் தெரியுமாமா? அம்மாக்கு வளைகாப்பு. கை நிறைய வளையல் போட போறாவ. இனி கல கல கலன்னு சத்தம் கேட்டுட்டே இருக்க போகுது உனக்கு. உனக்கு சந்தோஷமா? எனக்கு சந்தோஷம் தங்கம். ஆனா வளைகாப்புக்கு உங்க பாட்டி வருவாப்ளா, உங்க அத்தை வருவாப்ளா, உங்க மாமா வருவாப்ளான்னு தெரியலம்மா. எல்லாரும் வந்தா நல்லா இருக்கும்ல. கண்டிப்பா உங்க பாட்டி வருவாவ. ஆனா மாமாவும் அத்தையும் வர மாட்டாங்கம்மா. எல்லாம் நான் செஞ்ச தப்பாலதான். என் மேல கோவமா இருக்காவ. கவலைப்படாதம்மா, எல்லாம் சீக்கிரமா சரியாயிரும். நீ பிறந்து வந்துதான் எல்லாத்தையும் சரி பண்ணணும், சரியா? என் தங்கத்தோட முகத்தை எப்ப பாப்பேன்னு இருக்குமா. செல்லம், உதைக்கிறீங்களா? அம்மாக்கு ஆறுதல் சொல்றீங்களாம்மா? அம்மா கவலைப்படலம்மா, சரியா? பிள்ளையும் கவலைப்படக்கூடாது. இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காவ செல்லம். சரியம்மா.
அலமேலுக்கா, யார் கூடக்கா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிய?
நெட்ட மாதிரி என் பிள்ளை கூட தான்.
என்னது பிள்ளை கூடயா? அது என்ன பிறக்கவே இல்லையேக்கா, வயித்துக்குள்ள எல்லாம் கிடக்கு.
நெட்ட மாதிரி நம்ம பேசுனா பிள்ளைக்கு கேட்கணும்னு வானரக்கா சொன்னாவ. அதான் பிள்ளை கூட தினமும் பேசுவேன். அது மாதிரிதான் இன்னைக்கும் பேசிட்டு இருந்தேன். இன்னைக்கு நம்மளுக்கு வளகாப்புமா சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னேன். பிள்ளையும் சந்தோஷப்படுறா.
என்னது சந்தோஷப்படுறாளா? ஏக்கா அப்படின்னா பொம்பளை பிள்ளையா?
தெரியல நெட்ட மாதிரி, பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையான்னு தெரியல. ஆனா நான் எப்பவுமே மானு சொல்லிதான் கூப்பிடுவேன். பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ எந்த பிள்ளையா இருந்தாலும் எனக்கும் அவருக்கும் சந்தோஷம்தான்.
ஓ அப்படியாக்கா, எங்களுக்கும் சந்தோஷம் தான். இனி வீட்டுக்கு வந்தா விளையாடுறதுக்கு ஒரு குட்டி பிள்ளை இருக்கும். ஜாலியா நாங்க பாட்டுக்கு எடுத்து வச்சு விளையாடுவோம்.
என்ன மூணு மாசம் ஆகும் நெட்ட மாதிரி. இது ஏழாவது மாசம் தானே, பத்தாவது மாசம் தான் பிள்ளை பிறக்கும்.
அப்படியாக்கா?
ஆமா நெட்ட மாதிரி. ஏ நெட்ட மாதிரி, உனக்கு பத்தாவது மாசம் தான் பிள்ளை பிறக்கும் தெரியாது?
ஏன் தெரியாம? அதெல்லாம் நல்லா தெரியுமே.
வேற எதுக்கு அப்படியே நொப்படியான்னு கேட்டுட்டு இருக்கா?
இல்ல அலமேலுக்கா அதிசயமா சொல்லியாவல, அதான் கேட்டுட்டு இருக்கேன்.
ஏ நெட்ட மாதிரி கிண்டல் பண்றியோ?
இல்லக்கா, ஏனோ நாங்க ரெண்டு பேரும் சின்ன குழந்தைகள் மாதிரி எங்களுக்கு விவரம் சொல்றீல்ல, அதான் கேட்டுட்டு இருக்கேன். எனக்கும் தெரியும்க்கா பத்தாவது மாசம் தான் பிள்ளை பிறக்கும்னு.
ம் சரி நெட்ட மாதிரி, நீயும் புருஷன் கூட சேர்ந்து வாழ்ந்து சீக்கிரமா உனக்கு இந்த மாதிரிலாம் வளகாப்பு நடக்கணும். இந்த வளகாப்புக்கு நான் வந்து உனக்கு வளையல் போட்டு விடணும்.
ஏக்கா அதெல்லாம் நடக்கும்போது பாத்துக்கிடலாம்க்கா. என் புருஷனே சரியான குடிகாரரு. அவர் எப்ப திருந்தி வந்து என் கூட வாழ்ந்து பிள்ளை பெக்கிறதோ தெரியல.
அப்படிலாம் சொல்லாத நெட்ட மாதிரி, உனக்கு என்ன வயசாயிட்டு? சின்ன வயசு தானே. உன் புருஷன் இப்ப வேணா அப்படி இருக்கலாம், போக போக திரும்பிடுவார். நீ வேணா பாரா, சீக்கிரமே உன்னைய தேடி வரதான் போறாரு.
ஏக்கா அவர் வந்துட்டாருன்னு வச்சுக்கிடுங்களா, ஜாலியா நான் இந்த ஊருக்குள்ளேயே இருப்பேன். இந்த கீதாவும் இந்த ஊருக்குள்ளதான் இருக்க போறா. நீங்களும் பாண்டி அண்ணனும் இந்த ஊர்ல தான் இருப்பீங்க. நானும் இந்த ஊருக்குள்ளேயே இருப்பேன். ஜாலியா இருக்க போதுக்கா.
ம் ஆமா நெட்ட மாதிரி, முன்னைய வெளியூர்ல கட்டி கொடுத்துட்டோமேனு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்துச்சு. ஆனா உன் புருஷன் குடிக்கிறது கூட நல்லதா தான் இருக்கு பாத்தியா. நீ இந்த ஊர்லயே இருக்க போறா.
ஆமாக்கா, என் புருஷன் தெரிஞ்சு வந்தா இந்த ஊர்ல தான் இருப்பேன், இல்லனாலும் இந்த ஊர்ல தான் இருப்பேன்.
ம் சரி நெட்ட மாதிரி.
ஏக்கா வாங்கக்கா, நேராவது உங்களை ரெடி பண்ணி முடியும்.
ரெடி பண்ண என்ன இருக்கு, நானே ரெடி ஆயிருவேன். சேலை தான் மாத்தணும். அலமேலு உன்னைய பொண்ணு மாதிரி அழகா ரெடி பண்ணி விட சொன்னாவ. பொண்ணு மாதிரியா? கல்யாண பொண்ணு மாதிரி. அதெல்லாம் எதுக்கு கீதா, நான் சிம்பிளா எப்பயும் போல ரெடி ஆகிடுவேன்.
ஏக்கா என்னக்கா இப்படி சொல்லிட்டியா? உங்களுக்கு இன்னைக்கு வளைகாப்பு போனாரக்கா, செட்டு நகைலாம் வாங்கி வச்சிருக்காவ. உங்களுக்கு போட்டு விட்டு எப்படி கல்யாணம் பொண்ணு மாதிரி சோடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
ஐயோ அதெல்லாம் எதுக்கு நெட்ட மாதிரி?
சும்மா இருங்கக்கா, இன்னைக்கு நாங்க ரெண்டு பேர் தான் உங்களை ரெடி பண்ண போறோம். எவ்வளவு அழகா ரெடி பண்ணியன்னு மட்டும் பாருங்க.
அலமேலு புடவை எங்க இருக்கு? கீதா உள்ளதா இருக்கு. சரி வா அலமேலு, சாரி மாத்தலாம். ம் சரி கீதா. என்ன ஆனாலும் சரி இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேனே இன்னைக்கு முழுக்க. என்னைய மீறி எங்க அம்மா எப்படி அந்த வளகாப்புக்கு போயிரியான்னு நானும் பாத்துறேன். இன்னைக்கு இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேனே. ஐயே இது என்ன கொடுமை, இவ உள்ள இருப்பா நம்ம பேர்ல எல்லாம் நினைச்சு வந்தேன். இதுல உட்கார்ந்து காய்கறி வெட்டிட்டு இருக்கா. பூங்கொடி இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்காளோ. சுத்தம் இப்ப எப்படி அங்க போறது? நேரம் வேற ஆயிட்டே இருக்கே. விடிய காலமே போயிடலாம்னு நினைச்சேன், இவளால போக முடியல. இப்பயாவது போலான்னு பார்த்தா இப்ப இதுல எல்லாம் உட்கார்ந்துருக்கா. பாவம் என் மகன் எதிர்பார்த்துட்டுல இருப்பா, என் மருமகளும் எதிர்பார்த்துட்டு தான் இருப்பா. வயிற்றுக்குள்ள தாச்சி ஆசைப்படியான்னு என் மகன் சொன்னான். இப்ப என்ன செய்ய, எப்படி இவளை தாண்டி போறது? என்னம்மா ஒண்ணு இல்ல பூங்கொடி, என்ன இதுல போட்டு காய்கறி வெட்டிட்டு இருக்கா? உள்ள உட்கார்ந்து வெட்ட வேண்டியதானம்மா? ஏமா உள்ள நின்னுட்டு காய் வெட்ட ஒரு மாதிரி இருந்தா அதான் இதுல எடுத்துட்டு வந்து உட்கார்ந்து காய் வெட்டிட்டு இருக்கேன். சமையலும் நின்னுட்டு சமைக்க முடியாதுமா, அதனால அடுப்பை இதுல வச்சு பொங்கலான்னு பாக்கேன். சுத்த அடுப்பை இதுல போட்டாச்சுன்னா நம்மளால வெளியே போகவே முடியாதே. இப்ப என்ன செய்ய? பூங்கடிமா எதுக்குமா இதுல போட்டு சமைக்க? பின்னாடி தான் இடம் கிடக்குல்ல, அங்க போட்டு சமைக்க வேண்டியதானே? இல்லம்மா எனக்கு அங்கேயே உட்கார்ந்து சமைக்க பிடிக்கல, காத்து வேற அடிச்சுக்கிட்டே இருக்குமா, சமைக்கவே முடியாது. அதனால நான் இதுலயே வச்சு சமைச்சிரியம்மா. நீ உள்ள போமா, எதுக்கு இப்ப வெளியே வந்தா? ரூம்ல போய் கட்டில்ல பாடு, தலை வேற ஒரு மாதிரி சுத்துதுன்னு சொன்னால. இப்ப பரவாயில்லம்மா. சரிம்மா, ஏதாவது குடிக்கிறியா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் பூங்கொடி, நீ சமைச்சுக்கிட்டே இரு, நான் அந்த பத்து மணி வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். இப்ப எதுக்குமா பத்மினி அக்காவை பார்க்க போறா? சும்மாதாம்மா, அடிக்கடி அங்க போவேன்ல, போய் பார்த்து பேசிட்டு வரேன். நேத்து ஒரே பல்லு வலின்னு சொன்னாவ, அதான் போயிட்டு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன். சரிம்மா, அப்ப நானும் வரேன். நீ எதுக்கு அங்க பூங்கொடி? நீ வீட்டுல சமைக்கிற வேலையை பாரு. இல்லம்மா, நானும் பத்மினி அக்காக்கு பல்லு வலி எப்படி இருக்குன்னு கேட்கலாமேன்னு பாக்கேன். அது நீ எதுக்கு வந்து கேட்டுட்டு நான் போறேன், நான் போய் கேட்டுட்டு வரேன். அது இல்லம்மா, நீ ஒரே தலை சுத்துதுன்னா பத்தியா, போற வழியில எங்கேயும் மயங்கி எங்கேயும் விழுந்து கிடக்க கூடாது. அதுக்கு தான் நான் கூட வரேங்க. வா போலாம், வந்து மெதுவா சமைச்சுக்கிடலாம். பூங்கொடி அம்மைக்கு தலை சுத்தலாம் நின்னு போச்சுமா. பாரு அம்மா நல்லா இருக்கேன், இப்ப ஒரு பிரச்சனையும் இல்ல. நான் போயிட்டு வந்துடுறேன், நீ காய வெட்டு. இல்லம்மா, போற இடத்துல எங்கேயும் விழுந்துட கூடாது, அதனால நான் கூட வாரேன். சுத்தம் நல்லா தெரிஞ்சு போச்சு, இவ இன்னைக்கு நம்மள வெளியே எங்கேயும் போக விட மாட்டா. எங்க போனாலும் சொன்னாலும் நான் கூட வரேன் கூட வரேன்னு தான் சொல்ல போறேன். இப்ப என்ன செய்ய? பேசாம போற வாசல் வழியா ஓடிடலாமா? ஆனா பின்னாடி ஓடி போன செவுத்து எகிரி குதிச்சு போகணுமே. இந்த வயசான காலத்துல அதுல எப்படி எகிரி குதிச்சு ஓடுவேன்? ஏம்மா என்னாச்சுமா? அது ஒண்ணும் இல்ல பூமாரிமா, நீ சொல்றது சரிதான். ஆமா, மயங்கி கியங்கி விழுந்துட கூடாது பத்தியா, அதனால பத்து மணியே நான் நாளைக்கு போய் பாத்துக்கிறேன். அம்மா ரூம்ல போய் படுக்கேம்மா. ஆ சரிம்மா, போய் பாடு. கதவை திறந்து போட்டே படுமா, நான் ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து வந்து பாப்பேன். ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து வந்து பாப்பியா? எதுக்கு? அது ஒண்ணும் இல்லம்மா, உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதான் ஏதாவது வேணுமா, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு பாக்குறதுக்கு வருவேன். போய் படுத்துக்கம்மா போ, நான் அடிக்கடி வந்து பாக்கேன். ஆ சரிம்மா. பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து எதுக்கு என்னைய பார்க்கணும்? நான் நல்லா தானே இருக்கேன். வேணும்னே தான் இப்படி பண்ணியா? அந்த வாழைக்காப்புக்கு நான் போயிடக்கூடாதுன்னு பாக்கா. பாவம் அந்த பிள்ளை, மாசமா இருக்கா, ஆசைப்படியான்னு என் பிள்ளை சொன்னான். பூங்கொடி போக விட மாட்டேங்கால, இப்ப என்ன செய்ய? மருமக வளகாப்புக்கு போனான்னு எப்படி துடியா துடிக்க எங்க அம்மா. நான் கூட பிள்ளை மேல கோவம் இருக்கும், என் மேலையும் என் பிள்ளை மேலையும் தான் பாசம் இருக்கும்னு நினைச்சேன். இப்பதானே தெரியுது பாசம் முழுக்க அங்க இருக்கு, வேஷம் தான் இங்க இருக்குன்னு. இது இப்படியே விட்டா சரி வராது. இனி இவியல ஒண்ணு சேர நான் விடவே மாட்டேன். ஏன் அவளை போய் பார்க்க கூட விட மாட்டேன். அருணே, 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 அம்மா கூப்பிட்டே கதவு தட்டியெல்லாம் உனக்கு கேட்கலையோ? எதுக்கு இப்படி இருக்க அருணே?
என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? கதவு திறந்தானே இருந்தது, வர வேண்டியதானே? என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
ஒண்ணும் சரியில்லை. என்ன அந்த நெட்டச்சியே நினைச்சிட்டு இருக்கியோ? அவ யாருல உனக்கு? உன்னை பெத்தாளா இல்ல பேர் வச்சாளா இல்ல இவ்வளவு பெருசா வளர்த்து ஆளாக்குனாளா? பிடிச்ச சட்டை பேண்டுன்னு அவ வாங்கி கொடுத்தாளா? உனக்கு எல்லாமே செஞ்சது நாங்க. பாசம் மட்டும் எப்படி அவ மேல போச்சு உனக்கு?
ஏம்மா இப்ப என்னம்மா வேணும் உங்களுக்கு? நிம்மதியா இருக்கவே விட மாட்டீங்களா?
ஆமா, உன் நிம்மதியை நாங்க தான் கெடுக்கோம். உனக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும் அருணே. சும்மா கண்ட கர்மத்தெல்லாம் நினைச்சிட்டு இருக்காத, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். தூக்கி தூர போட்டுட்டு உன் வாழ்க்கைய பார்க்க பாரு. அம்மா உனக்கு பொண்ணு பார்த்துட்டேன், கல்யாணத்துக்கு நாளையும் குறிச்சாச்சு, பத்திரிக்கை அடிச்சாச்சு.
பொண்ணு யாரும் தெரியல, அந்த கீதா தான்.
ஏம்மா, இந்த கல்யாணம் எல்லாம் வேண்டாம்மா.
நீ வேண்டான்னு சொன்னாலும் கல்யாணம் கண்டிப்பா நடக்கதான் செய்யும். சும்மா இப்படி எதையோ நினைச்சிட்டே இருக்காம ஒழுங்கா இருக்க பாரு. பழசெல்லாம் மறந்துரு அருணு. புது வாழ்க்கைய பத்தி மட்டும் நினை. உன்னை காதலிச்ச என்னவளே வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. உனக்கு என்னல?
அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். நீங்க பண்ண சதி தான், எனக்கு எல்லாம் தெரியும். நீங்க அந்த மாதிரி பண்ணதுனால தான் அவ அவனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. பாவம் அவ, என்னையும் அவளையும் பிரிச்சது நீங்க தான்.
ஆமால, நான் தான் பிரிச்சேன். இப்ப என்ன அதுக்கு?
ஏமா இப்படி பண்ணீங்க? பாவம், அவளோட வாழ்க்கையும் போச்சு, இப்ப என் வாழ்க்கையும் போச்சு. அவ கல்யாணம் பண்ணிட்டு போனவன் ஒரு குடிகாரனா. அவ எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா?
அதுக்கு நம்மளுக்கு என்ன?
எல்லாம் என்னாலதாம்மா. நான் காதலிக்கிறேன்னு சொன்னதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். அவசர அவசரமா அவங்க வீட்டுல மாப்பிள்ளைய பார்த்து எவ்வளவு ஒரு குடிகாரனுக்கு கட்டி வச்சுட்டாங்க. நல்ல பொண்ணுமா அவ.
வாய மூடு அருணு. நான் என்ன அவன் நல்லவளா கெட்டவன வந்துட்டு கேட்டனோ? அவ நம்ம குடும்பத்துக்கு ஆக மாட்டா. ஒண்ணும் இல்லாதவ, சொந்தமா ஒரு வீடு கூட கிடையாது. ஒரு நகை நட்டு போட மாட்டாவ. சீர் சீர்வாடு ஒண்ணு செஞ்சிருக்க மாட்டாவ. ஆனா நான் இப்ப பாத்திருக்க போனா அப்படி கிடையாது. உள்ளூருக்குள்ளே பாத்திருக்கேன், எல்லாமே செய்வாவ.
ஏம்மா, இந்த கல்யாணம் நடக்காதுமா.
மறுபடியும் நீ கோபக்காரியா ஆக்காத அருணு. இப்படிதான் ஒரு தடவை பண்ணி உன் தலையிலே நீ மண்ணள்ளி போட்டுக்கிட்ட. அந்த மஞ்சு பிள்ளை நல்ல பிள்ளை, தங்கமான பிள்ளை. அவ கழுத்துல நீ அப்பவே தாலி கட்டியிருந்தா நிம்மதியா இருந்திருப்போம். தேவையில்லாம எவ்வளவு நினைச்சிட்டு அந்த கல்யாணத்தை நிறுத்தி இப்ப உன் வாழ்க்கை கெட்டு போச்சு. அவ கல்யாணம் பண்ணிட்டு போய் நல்லாதான் இருக்கா.
அம்மா, அவ நல்லா இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? அவ வாழ்க்கையும் தாம்மா போச்சு.
இப்ப என்ன செய்யணுங்க? அவளை போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பாக்குறியோ? பிள்ளையே இல்லைன்னு தலை முழுகிருவான்னு சொல்லிட்டேன். தேவையில்லாததெல்லாம் மனசுல போட்டு யோசிச்சுட்டு இருந்தானா அவ்வளவுதான், அது முடிஞ்சு போச்சு. அவ இப்போ என்ன ஒருத்தனுக்கு பொண்டாட்டி. ஒழுங்கா நாங்க சொல்ற பொண்ணு கழுத்துல தாலி கட்டிய.
ஏம்மா, என்னை கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்கம்மா. தயவு செஞ்சு இங்க இருந்து வெளியே போங்க, நான் கொஞ்சம் தனியா இருக்கணும்.
தனியா இருக்க சரிதான், கொண்டதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத சொல்லிட்டேன். இந்த கல்யாணம் உனக்கு கண்டிப்பா நடக்கணும். நடக்கல நானும் உங்க அப்பாவும் எந்தாலையாவது போயிருவோம்.
எம்மா.
அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.